அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கண்டிப்பாக ஒவ்வொரு வீட்லேயுமே தெய்வத்தினுடைய சக்தி இருக்கணும், தெய்வத்தினுடைய அந்த அருள் இருக்கணும் அப்படின்னு தாங்க நம்ம ஆசைப்படுவோம். ஆனால் நான் ஒரு சில வீட்டில் ஒரு கஷ்டம் வரும்போது, ஒரு விபத்து நடக்குது, ஒரு சண்டை வருது, பிரச்சனை நடக்குது, ஏதோ ஒரு பொருள் திருடு போகுது, சாமி படம் உடையுது கீழே விழுந்து, அந்த மாதிரிலாம் நடக்கும்போது எதிர்மறையான எண்ணம் தான் நம்ம மனசுக்குள்ளே தோன்றும். நம்ம வீட்டில் தெய்வத்தினுடைய அருள் இருக்கா இல்லையா, ஏன் நமக்கு மட்டும் இப்படியெல்லாம் கஷ்டம் வருது அப்படின்லாம் நம்ம ரொம்ப குழம்பி அழுவோம். அப்படி இருக்கும்போது தெய்வத்தினுடைய அருள் நம்ம வீட்டில் இருக்கா, தெய்வ சக்தியினுடைய நடமாட்டம் இருக்கா இல்லையா, இதை நாம் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு சில நேரங்களில் நம்ம சுற்றி பல சமயங்களில் நம்ம தெய்வ சக்தி நம்ம சுற்றி இருந்தாலும் கூட நம்மளால் அது உணர முடியாது. சில சமயங்களில் விசித்திரமான அமானுஷ்யமான விஷயங்களை நாம் அனுபவம் செய்திருந்தாலும் அதை தெய்வ சக்தியாக இருக்குமோ அப்படின்னு யோசிக்கிறதுக்கு பதிலாக இது ஒரு பேய் பிசாசு வேலையாக இருக்குமோ அப்படிங்கிற எதிர்மறையான எண்ணம் தான் நம்மளுடைய மனசுக்குள்ளே குடிக்கொண்டிருக்கும். அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் நம்ம வீட்லேயும் தெய்வ சக்தியினுடைய நடமாட்டம் இருக்கா இல்லையா, இதை நாம் எப்படி உணர்வது, எந்த அறிகுறிகளை வைத்து நம்ம கண்டுபிடிக்கிறது, அதே போல் ஒரு கெட்டது நடக்குது அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம், இது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. மறக்காமல் இந்த ஒரு பொருளை உங்கள் வீட்டில் வைக்காதீங்க, கண்டிப்பாக அது நல்லதில்லை. அதே போல் இந்த பொருளை வீட்டில் வைங்க, அதுதான் அந்த தெய்வத்தினுடைய அனுகிரகம் கிடைக்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரிந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிடுங்க. மற்ற நேயர்களுக்கு அது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மேலும் உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, இதே போல் உங்கள் வாழ்க்கையில் ஒரு தொழிலை தொடங்கணும், நம்ம ஒரு நல்ல வகையில் முன்னேற்றம் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனால் என்ன தொழில் செய்கிறது, நம்ம தொழிலை வந்து நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய அடியெல்லாம் உங்களுக்கு தடையாகவே இருக்குது அப்படின்லாம் வருத்தப்படுறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான முறையில் தீர்வு கிடைக்கும். சரி, நம்ம வீட்டில் நம்ம சுற்றி தெய்வ சக்தி இருக்கா இல்லையா அப்படிங்கிறத எந்த மாதிரியான அறிகுறிகளை வைத்து உணரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உன்னிப்பாக நீங்கள் கவனித்து பார்த்தீங்க அப்படின்னா தெய்வீக தன்மையை நம்மளால் கண்டிப்பாக உணர முடியுங்க. தெய்வ சக்திகள் இருப்பதற்கான அறிகுறிகளும் தீய சக்திகள் இருப்பதற்கான அறிகுறிகளும் ஒரே மாதிரியாக இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். அதே போல் ரெண்டுமே ஒரே மாதிரியானவை என சொல்லப்பட்டாலும் ரெண்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அதாவது ஒரு சிலர் நம்ம கண்ணுக்கு தெரியாத விஷயம் ஒன்று நடக்குது அப்படிங்கும்போது அதில் நிறைய பேர் பயம்தான் படுவாங்க. ஆனால் தெய்வ சக்திக்கும் நம்ம வீட்டில் நடக்கக்கூடிய ஒரு கெட்ட சக்திக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குங்க. அதை நம்மளால் உணர முடியும்.
தெய்வ சக்தி நம்ம வீட்டில் இருக்குது அப்படின்னா வீட்டில் கண்டிப்பாக பல்லியினுடைய சத்தம் கேட்குங்க. தெய்வ சக்திகள் இருந்தால் மட்டுமே அவைகள் நம்மளுடைய ஆசீர்வதிக்கிறது போல் நம்ம வீட்டில் நிலவாசல் அருகில், நம்ம வீட்டு பூஜை அறையில் நம்ம கண்ணுக்கு படுறபடி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. முக்கியமாக நம்ம வீட்டில் கடவுள் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம உணர்வதற்கு இது ஒரு முக்கியமான விஷயமா சொல்கிறாங்க பல்லி சத்தம். அதே போல் எந்த திசையில் இருந்து அந்த பல்லி கத்துகிறது அப்படிங்கிறத வைத்தும் இதை கூட உணரலாம். அதே போல் தெய்வ ஆற்றல் இருக்கிறதா இருக்கான அறிகுறிகள் அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் பார்க்குறோம். சில குறிப்புகளை நம்ம முன்கூட்டியே அறியக்கூடிய திறன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பல்லிகளுக்கு பார்த்தது போலவே காகங்களுக்கும் இருக்குங்க. அதாவது விருந்தினர்கள் வருகை, தெய்வ சக்திகளுடைய நடமாட்டம், இருந்தவர்களுடைய ஆத்மா குறிப்பிட்ட காலம் வர நம்ம வீட்டை சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்குமாங்க. அப்படி பார்க்கும்போது உணவு வைத்த பிறகு நாம் அந்த காகத்தை துரத்துனா கூட அந்த காகம் போகாமல் இருந்துகிட்டே இருக்கும். அது நம்ம வீட்டில் சத்தமிட்டுக்கிட்டே இருக்கும். அடிக்கடி காகத்துடைய சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொன்னால் கூட அதுவும் கண்டிப்பாக அது தெய்வத்தினுடைய அருள் இருக்குது, நம்ம வீட்டில் தெய்வ சக்தியினுடைய ஒரு நிலை இருக்குது அப்படின்னு அர்த்தப்படுது. அதுபோல் நிறைய விஷயங்கள் நம்ம இது மாதிரி பொறுமையாக கவனித்து பார்த்தோம் அப்படின்னாலே கண்டுபிடிக்கலாம். நம்ம வீட்டில் சில இடங்களுக்கு சென்று திடீரென ஒரு குளுமையை உணர்வது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அருகில் யாரோ இருப்பது போன்ற உணர்வு, யாரோ தொடுவது போன்ற ஸ்பரிசம் ஆகியவற்றை தெய்வ சக்தியினுடைய நடமாட்டம் இருந்தால் மட்டுமே உணர முடியும். தீய சக்திகள் ஒருவேளை இருந்து உங்களை கடந்து சென்றால் உங்களை யாரோ தாக்குவது போல இருக்கும். நம்ம வீட்டில் நம்ம ஏற்றி வைக்கக்கூடிய தீபத்தை வைத்து கூட நம்ம வீட்டில் தெய்வ சக்தி இருக்கிறதா இல்லையா என்பதை தெரிந்து கொள்ள முடியும். அதாவது சாதாரணமாக நாம் ஏற்றி வைத்த தீபம் யாகம் வளர்த்து ஆவாகனம் செய்து பெரிதாக சுடர் விட்டு எரிந்தால் அது நம்ம வீட்டிலுடைய தெய்வ சக்தியை உணர்த்துகிறது என்று அர்த்தப்படுது. நம்ம வீட்டில் சில இடங்கள்ல இப்படி தான் திடீரென ஒரு சில்லுன்னு நம்ம ஒரு உணர்வை உணர்வோம். எங்கேருந்து இந்த காற்று வருது அப்படின்னு நம்ம யோசிப்போம். நம்மளை அந்த காற்று தொடர்றது போல் உணர்வோம். இப்படியெல்லாம் இருந்துச்சுன்னா கூட கண்டிப்பாக அது தெய்வத்தன்மை இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதே போல் வீட்டில் பூஜை எதுவும் செய்யாமல் சாம்பிராணி எதுவும் காட்டாமலேயே சில சமயங்களில் நறுமணம் வீசும். குறிப்பாக மல்லிகைப்பூ வாசம், சந்தன வாசம், பன்னீர் வாசம் போன்றவை வரும். இப்படி இருந்தால் நம்ம வீட்டில் தெய்வ சக்தி இருக்கிறது அப்படின்னு தான் அர்த்தப்படுது. மல்லிகைப்பூ வாசம் என்றதுமே சில பேர் பேய் நடமாட்டமாக இருக்குமோ அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் கண்டிப்பாக அதுவும் ஒரு கடவுளுடைய ஒரு அர்த்தமாக கூட இருக்கலாங்க. கடவுள் வர்றதுக்கான நேரமாக கூட இருக்கலாம். அதே போல் குறிப்பிட்டு நம்ம பூஜை செய்யும்போது நமக்கு தெரிந்த ஏதாவது ஒரு மந்திரங்களை நாம் சற்று சத்தமாக உச்சரித்து வழிபடுறது ரொம்ப நல்லது. அப்படி செய்யும்போது கண்டிப்பாக தெய்வத்தினுடைய அருளும் அவர்களுடைய வருகையும் அதிகமாக இருக்குமா. மந்திர ஒளி நம்ம வீட்டில் ஒலிக்க ஒலிக்க நம்ம வீட்டில் தெய்வ சக்தி ஏற்படுத்தக்கூடிய எண்ணங்கள் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் பலருடைய வீடுகளையும் இன்னைக்கு மந்திர ஒளி 24 மணி நேரமும் ஒலிக்கும்படி வைத்திருக்கிறாங்க.
அப்படி செய்யாவிட்டோம் அப்படின்னா குறைந்தபட்சம் 10 நிமிடமாவது மந்திர ஒலி நம்ம வீட்டில் ஒலிக்க செய்வது தெய்வ சக்தியை ஈர்க்கும். கடைசியாக வீட்டுக்குள்ளே வரும்பொழுது நறுமணம் வீச வேண்டும். அதற்கு பதிலாக துர்நாற்றம் வீசக்கூடாது. கண்டிப்பாக நிறைய வீடுகளில் துர்நாற்றம் வீசாமல் இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஏன் நம்ம பெரியவங்க இதிலெல்லாம் சின்ன சின்ன விஷயங்களில் கூட பார்த்து பார்த்து இதையெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது, துர்நாற்றம் வீசக்கூடிய இடத்துல கண்டிப்பாக எதிர்மறையான விஷயங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்கிறதால நாம் அதெல்லாம் இல்லாமல் பார்த்துக்கிறது தாங்க ரொம்ப நல்லது. கண்டிப்பாக அதனால் கூட ஒரு கெட்ட சக்தி வர்றதுக்கான ஒரு வழியாக அது அமையலாம். அதே போல் எந்த ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு விட்டு கொடுத்து அனுசரித்து சண்டை இல்லாமல் இருக்கிறாங்களோ அந்த வீட்டில் தெய்வ சக்தி என்பது அதிகரிக்கும். அடுத்ததாக எந்த வீட்டில் காலையிலையும் மாலையிலையும் பூஜை செய்யும் போது மணியோசை எழுப்பி பூஜை செய்கிறாங்களோ அந்த வீட்டில் தெய்வ சக்தி அதிகரிக்கும். அதாவது தினமும் விளக்கேற்றி சாமி கும்பிடும் பொழுது மணி அடித்து சாமி கும்பிட்றது ரொம்ப நல்லது. தினமும் செய்ய நம்மளால் முடியல அப்படின்னா வாரத்தில் 3 அல்லது 4 நாட்களாவது மணி அடித்து சாமி கும்பிடுறது ரொம்ப சிறப்பு. மணியினுடைய ஓசைக்கு தெய்வத்தை இருக்கக்கூடிய சக்தி அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறதால நாம் இந்த மணி ஓசையை எழுப்பக்கூடியது அப்படின்னு பார்க்கும்போது நிச்சயமாக ஒரு துர்சக்தி நம்ம வீட்டில் இருந்தால் கூட அது விலகி ஓடக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறதால இதையும் நீங்கள் முக்கியமாக கவனித்து பார்க்கணுங்க. சும்மா நம்ம போய் பூஜை செஞ்சோம் சாமி கும்பிட்டோம் அப்படிங்கிறது இல்லாமல் நம்மளுடைய வீடுகளில் நாம் இந்த மாதிரியான மணி ஓசைகள் எழுப்பி சாமி கும்பிட்றதும் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். இப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு காரணம் கண்டிப்பாக இருக்குங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எந்த அளவு நம்ம வீட்டில் ஒரு முக்கியத்துவம் அந்த பூஜை அறைக்கும் சாமி கும்பிட்றதுக்கும் சுத்தமாக வச்சுக்கிறதுக்கும் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நம்ம வீட்டில் மிக மிக நன்மைகள் இருக்குங்க. வீட்டில் தெய்வ சக்தி என்பது இருக்க வேண்டும். அப்படி தெய்வ சக்தி ஏற்படுத்தக்கூடிய செயல்பாடுகளும் வழிமுறைகளும் அப்படின்னு பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது. எவ்வளோ பெரிய பங்களா வீடாக இருந்தாலும் சரிங்க, அந்த வீட்டில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் இருந்தால் தான் அந்த வீடு சொர்க்கமாக தெரியும். அப்படி அந்த வீட்டில் மகிழ்ச்சி நிலவ வேண்டும் அப்படின்னா தெய்வ சக்தி இருக்க வேண்டும். தெய்வ சக்தி ஏற்படுவதற்கு சில வழிமுறைகள் இருக்குது. அந்த வழிமுறைகளை நம்ம எப்போதுமே பின்பற்றுவது தாங்க மிகவும் நல்லது. இந்த வீடியோவில் நீங்கள் கண்டிப்பாக எப்படியான தெய்வ சக்தி வழிமுறைகளை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு உங்களாலேயே உணர முடியுதோ மறக்காமல் வீட்டில் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் இது வரைக்கும் நான் எங்கள் வீட்டில் நான் இதையெல்லாம் கவனிச்சதில்லை, அதாவது பல்லி சத்தம் கவனிச்சதில்லை, காகம் வந்து சத்தம் விடுவதை கவனிச்சதில்லை அப்படின்லாம் சொன்னால் மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான தெய்வ வழிபாடுகளை வீட்டில் செய்தால் மிகவும் நன்மை பெறலாம் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள ஒவ்வொரு ஆன்மீகம் சம்பந்தமான வீடியோக்களும் கண்டிப்பாக உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அதே போல் இது போன்ற தகவல்களை உங்களுடைய நண்பர்களும் வீட்டில் இருக்கவங்களும் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா மறக்காமல் அவர்களுக்கு இந்த வீடியோவையும் ஷேர் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி வியூவர்ஸ்.